அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலர் நாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே ஆறாம் தந்திரத்திலே அமைந்த அதி இனிமையான பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஞானிகள் மகான்களுடைய வார்த்தைகள், அவர்களுடைய அனுபவ விளக்கங்கள் நம்மை ஆற்றுப்படுத்துகின்றன, நெறிப்படுத்துகின்றன, முறைப்படுத்துகின்றன, மேன்மைப்படுத்துகின்றன. ஒவ்வொரு நாளும் ஏதாவது சில சித்தர் பாடல்களையாவது படிப்பதும் கேட்பதும் நம்முடைய ஆன்மீக பயணத்திற்கு உறுதுணையாக இருக்கும். கண்தெரியாத காட்டிலும் கூட கரம் பற்றி அழைத்துச் செல்லக்கூடிய உதவியாளரைப் போல சித்தர் பெருமக்களுடைய திருப்பாடல்கள் நமக்கு தோன்றா துணையாக இருந்து நம்மை வழிநடத்தி செல்லக்கூடியவை. ஒரு யோகி என்ன செய்தால் பராபரத்தின் அருளை பெறலாம் என்பதை குறித்து திருமூலர் விளக்குகிறார். தவத்தடை நின்றவர் தாம் உண்ணும் கன்மம் சிவத்தடை நின்றது தேவர் அறியார். தவத்திடை நின்று அறியாதவரெல்லாம் பவத்திடை நின்றதோர் பாடது ஆமே. தவம் தன் வயமாகுவதற்காக செய்யக்கூடிய பயிற்சி. இந்த தவம் என்பது நிறைவேறாது போய்விட்டால் பவம் சூழ்ந்து கொண்டுவிடும். பவம் என்பது பிறந்து இறந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகியல் வாழ்க்கை சக்கரம். பவக்கடல் என்றே நம்முடைய இந்த பிறவிக்கடலை முன்னோர்கள் குறிப்பிடுகிறார்கள். தவம் செய்பவர்கள் பவம் கடந்து அவம் நீங்கி பராபரத்தை சுலபமாக சென்றடைவார்கள். ஆனால் இதை அடைவதற்கு அடிப்படை தகுதிகள் நமக்கு இருந்தாக வேண்டும். நாம் உண்ணக்கூடிய உணவுகள் தூய்மையானதாக இருக்க வேண்டும். உண்ணும் உணவிலே போதுமான அளவு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. ஊன் உண்பது, ஒரு உயிரை வதைத்து அவற்றின் மாமிசத்தை உண்பது முற்றிலுமாக யோகசாதனம் பழகக்கூடியவர்களுக்கு மறுக்கப்பட்ட ஒன்று.
பல ஆயிரம் காரணங்களை சொல்லி தங்களுடைய கருத்துக்களை நியாயப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் அநேகம் பேர் இருக்கிறார்கள். ஆனால் திருமூலர் போன்ற உறுதிப்பாடு மிக்க சித்தர் பெருமக்கள் எந்த காரணத்தை கொண்டும் லவலேசமும் அவர்களுக்கு விதிவிலக்குகளை கொடுப்பதே இல்லை. சிவம் என்று சொன்னால் அது நமது தலைக்குள்ளே இருக்கக்கூடிய சீவன் தான் என்பதை ஞானிகள் நிறுவியிருக்கிறார்கள். உனக்குள்ளே இருப்பது சிவன் என்றால் மற்ற எல்லா உயிர்களுக்குள்ளும் இருப்பதும் சிவமே. நீ சிவதத்துவத்தை புரிந்து சிவமயமாக மாற வேண்டும் என்று கருதினால் உனக்குள்ளே இருக்கும் சிவத்தை ஆராதிக்கும் போது மற்ற உயிர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சிவத்தையும் மதிக்க வேண்டியது அவசியமாகிறது. இதை விடுத்து நான் மாத்திரமே சிவன், மற்ற எவ்வுயிரும் சிவம் அல்ல என்று கருதினால் நீ தோற்று போவாய் என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இந்த சிவதத்துவத்தை தேவர்களாலும் கூட அறிந்து கொண்டு விட முடியாது. என்ன காரணம்? தேவர்கள் ஒளி தேகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒளி தேகம் என்பது பராபரத்தை, சிவத்தை அறிவதற்கு அடைவதற்கு தேவையான தத்துவங்கள் இல்லாத ஒன்றாக இருக்கிறது. பரத்தை அடைய வேண்டும், அறிய வேண்டும் என்றால் பஞ்சபூதங்களால் கட்டமைக்கப்பட்ட நம்முடைய இந்த மானுட உடல் உறுதியான கருவியாக நமக்கு உதவி செய்கிறது. இந்த உடற்கருவி என்பது தேவர்களுக்கு இல்லை. எனவே அவர்களாலும் அறிய முடியாது. தேவரும் மனிதராய் பிறப்பதுண்டு என்றே நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். இதுதான் தவத்தின் உண்மையான தத்துவம். இதை புரிந்திருக்காவிட்டால் பவக்கடலிலே, அதாவது பிறப்பு இறப்பு என்கிற கடலிலே விழுந்து சுழல வேண்டியது கட்டாயமாகும். கன்றலும் கருதலும் கருமம் செய்தலும் தின்றலும் சுவைத்தலும் தீமை செய்தலும் பின்றலும் பிறங்கலும் பெருமை கூறலும் என்றிவை இறைபால் இயற்கை அல்லவே. நீ உன்னுடைய நாவின் ருசிக்காக, உன்னுடைய ஆசைக்காக, உன் மனம் போன போக்கிலே கண்டவற்றையும் தின்று வந்தால் நீ ஞானத்தை பெறுவதற்கு தகுதியானவன் அல்லன் என்று சிவம் உன்னை புறக்கணித்துவிடும். வெறுமனே உண்ணக்கூடியது மாத்திரம் என்றில்லை, புலன்கள் வழியாக நீ தவறு செய்தாலும் அது உன்னை தண்டிக்கவே செய்யும்.
திருவள்ளுவநாயனார் தெளிவாகச் சொல்லுகிறார். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல் என்று. மற்றவன் பொருளை அபகரிக்க வேண்டும் என்று நீ மனத்திலே நினைத்த மாத்திரத்திலே நீ கள்வனாகி போவாய். திருடியவனுக்கு என்ன தண்டனையோ திருட வேண்டும் என்று கருதியவனுக்கும் அதே தண்டனை என்று திருவள்ளுவர் எச்சரிக்கிறார். இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது? உடல் கொண்டு செய்யக்கூடிய தவறு மாத்திரமல்ல, மனம் கொண்டு செய்யக்கூடிய தவறுகளும் கூட சிவத்தை அடைவதற்கு ஒரு தடையை ஏற்படுத்திவிடும் என்பதுதான் பொருளாகிறது. தின்றலும் சுவைத்தலும் தீமை செய்தலும் போல மனதால் நினைத்ததும் எண்ணியதும் செய்த கர்மங்களும் இவை எல்லாமே நம்முடைய யோக பயணத்திற்கு தடையாகி போகும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இப்படி மனதாலும் உடலாலும் செய்யக்கூடிய எந்த ஒரு தவறான காரியங்களும் சிவத்தை அடைவதற்கு அருகநல்லன் என்பதாக நம்மை மாற்றிவிடும். ஏனென்றால் இது எதுவுமே இயற்கை அல்ல. இயற்கை பொதுவாக இருக்கிறது. அந்த இயற்கையிலே மனிதன் என்பவன் மாத்திரம் தன்னை ஏதோ உயர்ந்த நிலையிலே உள்ளவனாக காட்டிக்கொண்டு மற்ற உயிர்களை எல்லாம் தாழ்ந்தவையாக கருதிவிட்டால் அவன் அத்த உயிர்களை காட்டிலும் தாழ்ந்தவனாகி போவான் என்பது கருத்து. விடிவது அறியார் வெளி காண மாட்டார், விடியில் வெளியில் விழிக்கவும் மாட்டார். கடியதோர் உள்நிமை கட்டுமின் காண்மின் விடியாமை காக்கும் விளக்கு அது ஆமே. உங்களுடைய பார்வை உட்பக்கமாக திரும்பி சுழுமுனையை நோக்கியதாக இருக்க வேண்டும். உள்நிமை கட்டுமின் காண்மின். வெளியிலே இருக்கக்கூடிய கண்களுக்கு இரண்டு இமைகள் இருப்பதைப் போல உன்னுடைய உள்ளே இருக்கக்கூடிய மூன்றாவது கண்ணாகிய சுழுமுனை கண்ணுக்கும் ஒரு இமை இருக்கிறது. அந்த இமை மூடி இருக்கிறது. அது காரணமாக உண்மையான பிரகாசத்தை உன்னால் அறிய முடியாமல் இருக்கிறது. காரணம், கண்கள் மூடி உறங்கி இருக்கும் போது இரவாக இருக்கிறது. அப்போது சூரிய பிரகாசம் இல்லை. எப்பொழுது விழிகள் திறக்கின்றனவோ அப்பொழுதுதான் பிரகாசத்தை காண முடியும். இந்த கருத்துக்களை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் தெளிவாக அறிந்திருந்த காரணத்தால் விழிகளை விழித்து மேல் நோக்கி பார்த்து புருவ மத்தியத்திலே மனத்தை செலுத்தி அமர்ந்திருந்து யோகம் பயில வேண்டும் என்பதை உறுதிபடச் சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு முறையாக sidhavithya உபதேசம் பெற்று யோக பயிற்சி செய்பவர்களிலே பலர் கண்களை மூடியபடியாகவே அமர்ந்திருப்பதை பார்க்க முடிகிறது. ஊர் சுற்றும் கண்ணோடு மனக்கண் சாறு என்று காகபுஜண்டர் பெருமான் சொன்னார்.
புறக்கண்கள் உட்பக்கமாக விழித்தபடி மேல் நோக்கி பார்த்தபடி இருக்க வேண்டும். அகக்கண் அதனோடு இணைந்து புருவ மத்தியத்திலே லயப்பட வேண்டும். அப்பொழுது மாத்திரமே ஞானம் சித்திக்கும். இது அறியாது போய்விட்டால் விடிவதும் தெரியாது, விடிந்ததும் தெரியாது. சுவாமி சொன்னார், இப்பொழுது இரவு, இப்பொழுது பகல் அல்ல. இப்பொழுது பகல் என்று சொன்னால் உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் யார் என்று தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் இப்போது உறக்கத்தில் இருக்கிறீர்கள், நாம் உரையாடி கொண்டிருப்பது சொப்பனத்தில் தான் என்று அருளி செய்தார்கள். காரணம், இன்னமும் விடியவில்லை, நாம் இரவில் தான் இருக்கிறோம். இது ஒரு மாய இருள். இந்த இருள் நீங்கும் போது உண்மையின் தத்துவம் நமக்கு புரிய வரும். யோக வாசிஷ்டம் என்கிற நூலிலே இது குறித்தான ஒரு அருமையான கதை விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய யோக வாசிஷ்டம் என்கிற பதிவை பார்த்தால் இங்கே நாம் சொன்ன இந்த விடியவில்லை அல்லது இந்த பிறவியின் மாயா ஜாலத்தை குறித்தான ஒரு அழகான கதை இருக்கிறது. சகோதர சகோதரிகள் அந்த பதிவை பார்த்து அதற்கான விளக்கத்தை பெறலாம். எந்த பதிவு என்று குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. காரணம், ஏதாவது ஒன்றை பார்த்து மற்றவற்றை பார்க்காமல் கடந்து செல்வது உங்கள் வழக்கமாக இருக்கிறது. ஞானிகள் மகான்கள் சொல்லியிருந்தவற்றை முழுமையாக பார்க்கவும் கேட்கவும் வேண்டும். அப்பொழுது மாத்திரமே தெளிந்த ஞானம் என்பது நமக்கு கிடைக்கும். வைத்த பசு பாச மாற்று நெறி வைகி பெத்தம் அற முத்தனாகி பிறழ்வுற்று தத்துவம் உன்னி தலைப்படாது அவ்வாறு பித்தான சீடனுக்கு ஈய பெறாதானே. எம்பெருமான் ஈசன் அன்பிற்குத்தான் கட்டுப்படுவான். அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே என்றே நம்முடைய முன்னோர்கள் பாடினார்கள். பசு, பதி, பாசம் இந்த மூன்று தத்துவங்கள் ஞான மார்க்கிகளுக்கு அவசியமாகிறது. பதி என்பது ஜீவன், பசு என்பது மனம், பாசம் என்பது பந்தங்கள். மனம் பந்தங்களை துறந்து புருவ மத்தியத்திலே நிலை வரும் போது பதியை சென்று சேருவதற்கான பயணம் தொடங்குகிறது. அந்த பயணத்தின் முதற்படி என்பது மூலாதாரம். அதற்கப்புறமாக ஒவ்வொன்றாக சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்று பயணம் தொடரும். இந்த பயணம் என்பது மனதிற்கு ஏற்படக்கூடிய அவத்தைகள், அனுபவங்கள் என்று ஞானபிதா குறித்தார்கள். இந்த தத்துவத்தை சரியாக புரிந்து கொண்டு விட்ட ஒருவனுக்கு இந்த உலக வாழ்க்கை மாயை என்பது புரிந்துவிடும். பித்தம் அற வேண்டும், அதாவது பற்று, உலகப்பற்று அற வேண்டும். இந்த உலகப்பற்றுக்களை கடக்காத வரையிலும் முத்தனாக மாற முடியாது. ஏதோ சில நிமிடங்கள் மாத்திரம் யோக பயிற்சி செய்துவிட்டு அதன் பிறகு உலகியல் சார்ந்து புலம்பிக் கொண்டிருப்பவர்கள் ஞானத்தை அடைவதற்கு அருகதையற்றவர்கள். சதா சர்வ காலமும் பராபர சிந்தனை மாறாது இருக்க வேண்டும். நாம் வாழ்ந்திருக்கும் இந்த உலக வாழ்க்கை மாயை.
இது நம்மை நிச்சயமாக துன்பத்திலே ஆழ்த்தக்கூடியது என்பதை ஒவ்வொரு வினாடியும் புரிந்து அதன்படியாக பயணிக்க வேண்டும். அப்பொழுது மாத்திரமே தூய ஞானம் சித்திக்கும். இதை புரிந்து கொள்ளாத சீடன் பைத்தியக்காரனாகி போவான் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, யோக வாழ்க்கையிலே வெல்ல வேண்டும் என்று கருதினால் மனம் புனிதமாக வேண்டும். புலன்கள் வழி சலிக்கக்கூடிய மனத்தின் போக்கு தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இவையெல்லாம் சாத்தியப்பட்டால் மனக்கதவும் திறக்கும், உட்பக்க கண்கள் திறக்கும், ஞானப்பாதை புலப்படும், நம் பயணம் வெற்றி காணும். பிறப்பு இறப்பு என்கிற மாயக் கடலிலே இருந்து நாம் வெற்றி பெறுவோம். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.